புலிகேசி காஞ்சிக்கு விஜயம் செஞ்ச நாள்லிருந்து மறுபடியும் அவன் கோட்டையை முற்றுகை போட தொடங்கலாம். வாதாபி அரசர் சிவகாமிய தம்மோடு அனுப்பும்படி கேட்டாரா. எல்லாரும் திடுக்கிட்டு எழுந்து நின்னு குரல் வந்த பக்கத்தை பார்த்தாங்க. சிவகாமியை மட்டும் எனக்கு கொடுத்து விடுன்னு எழுதியிருந்தாரு. அடுத்த நாள் சாயங்காலம் கண்ணபிரானுடைய வீட்டு கூடத்துல ஆயனர், சிவகாமி, கமலி, கமலியோட மாமனார் இவங்க எல்லாரும் அமர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. புலிகேசியும் மகேந்திர பல்லவரும் நகர்வலம் வந்தது பத்தியும், அவங்க வடக்கு கோட்டை வாசல்ல ஒருவரிடம் ஒருவர் விடை பெற்று கொண்ட காட்சியை பத்தியும், புலிகேசி அந்த கோட்டை வாசல் வழியா வெளியேறியது பத்தியும் யோகி அஸ்வபாலர் மற்றவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தார். புலிகேசி காஞ்சிக்கு விஜயம் செஞ்ச நாள்லிருந்து அந்த யோகி தம்முடைய யோக சாதனத்தை அடியோடு மறந்து நகரத்துல நடந்த களியாட்டங்கள்ல ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கிறதையும் நாம இங்க குறிப்பிட்டாகணும். மேற்படி பேச்சுக்கு இடையில இடையில அங்க தவழ்ந்து வட்டமிட்டு கொண்டிருந்த சின்ன கண்ணன் அவங்களுடைய கவனத்தை கவர முயற்சி செஞ்சா. கமலையோ அவனுடைய நோக்கத்துக்கு துணை செய்கிறவளா பேச்ச மறித்து சின்ன கண்ணனுடைய பிரதாபங்களை அவங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருந்தா. அப்பவெல்லாம் அஸ்வபாலர் அவளை, ஐயோ பைத்தியமே, இப்படியும் ஒரு அசடு உண்டா அப்படின்னு சொல்லுற தோரணையில பார்த்துட்டு மேல தம்முடைய வரலாற்றை தொடர்ந்தாரு. எல்லாம் முடிஞ்சதும் சிவகாமி, மாமா, வாதாபி சக்கரவர்த்தி தான் போய் தொலைஞ்சிட்டாரே, கோட்டை கதவுகளை இனிமேலாச்சும் திறந்து விடுவாங்க இல்லையா அப்படின்னு கேட்டா. ஹா, எல்லாம் நாளை மறுநாள் தெரிஞ்சிடுமா. எனக்கு என்னவோ அவ்வளவு நம்பிக்கை ஏற்படல. அந்த வாதாபி சலுக்கனோட முகத்துல பத்து நாளா இருந்த முகமலர்ச்சியை இன்னைக்கு காணோம். மகேந்திர பல்லவர்கிட்ட விடை பெற்று வெளியே போகிற சமயத்துல முகத்தை கடுகடுன்னு வச்சிட்டு இருந்தா. அந்த ராட்சதன் என்ன செய்யறானோ என்னவோ அப்படின்னு அஸ்வபாலர் சொன்னாரு. அப்படி என்ன செஞ்சிடுவா மாமா அப்படின்னு சிவகாமி கேட்டா. என்ன செஞ்சிடுவா, மறுபடியும் அவன் கோட்டையை முற்றுகை போட தொடங்கலாம், இல்ல கோட்டைய தாக்கி பிடிக்க முயற்சி பண்ணலாம் அப்படின்னு அஸ்வபாலர் சொன்னார். அட, இத்தனை நாளும் இவ்வளவு ஸ்நேகம் கொண்டாடிட்டு அப்படியெல்லாம் செய்வாங்களா என்ன அப்படின்னு சிவகாமி வியப்பா கேட்டா. அட தங்கச்சி, இது என்ன நீ கூட இப்படி கேட்கறியே? ராஜகுலத்தினருக்கு விவஸ்தைங்கிறது ஏது? இன்னைக்கு சிநேகிதர்களா இருப்பாங்க, நாளைக்கு குத்திக்குவாங்க. இன்னைக்கு பொண்ணு கொடுத்து சம்பந்தி ஆவாங்க, நாளைக்கு போர்க்களத்துல சண்டை போடுவாங்க அப்படின்னு சொன்னா கமலி. ஆயனர் அஸ்வபாலரை பார்த்து, வாதாபி அரசருக்கு என்ன கோபமா, ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்டாரு.
சளுக்கனும் பாண்டியனும் சிநேகிதர்களாம். கொள்ளிடக்கரையில ரெண்டு பேரும் ரொம்ப உறவு கொண்டாடுனாங்களா. சளுக்கன் இங்க வந்திருக்கிறப்ப மாமல்லர் பாண்டியன் மேல படையெடுத்து போனதுல இவனுக்கு கோபம்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. இன்னும் ஒரு அபிப்பிராயம் என்ன தெரியுமா அப்படின்னு அஸ்வபாலர் நிறுத்தினாரு. என்ன சொல்லுங்களே அப்படின்னு கேட்டாரு ஆயனர். சிவகாமியோட நடனத்தை பார்த்துட்டு மயங்கி போய் வாதாபி அரசர் சிவகாமிய தம்மோட அனுப்பும்படி கேட்டாரா. ஆனா பல்லவேந்திரர் மறுத்துட்டாரா. அதனாலதான் புலிகேசிக்கு கோபமா அப்படின்னு சொன்னாரு அஸ்வபாலர். ஹம், அவன் நாசமா போக, அவனோட தலையில இடி விழ அப்படின்னு கமலி அழுத்தம் திருத்தமா சொன்னான். அப்ப ஆஹா, இவ்வளவு திவ்யமான ஆசீர்வாதம் யாரோட வாயிலிருந்து வருது அப்படின்னு ஒரு குரல் கேட்டதோ எல்லாரும் திடுக்கிட்டு எழுந்து நின்னு குரல் வந்த பக்கத்தை பார்த்தாங்க. அந்த கம்பீரமான குரல் சின்ன கண்ணனோட கவனத்தை கூட கவர்ந்து விட்டதா தோன்றுச்சு. அவனும் உட்கார்ந்தபடியே ஆவலா குரல் வந்த திசையை நோக்குனான். வீட்டோட பின்வாசல் வழியா உள்ள வந்தவர் வேற யாரும் இல்ல, மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி தான். அசுவபாலரே, நீர் சொல்லிக் கொண்டிருந்த வதந்தி என்னோட காதிலும் விழுந்துச்சு. ஆனா அது உண்மையில்ல. வாதாபி சக்கரவர்த்தி சிவகாமிய தம்மோட அனுப்பும்படி என்ன கேட்கல. பின்ன என்ன சொன்னார் தெரியுமா? இந்த பெண்ணுக்கு என்னவோ இவ்வளவு பிரமாத மரியாதை செய்கிறீரே, என்னோடு வாதாபிக்கு அனுப்பினால் சாட்டையினால் அடித்து நாட்டியமாட சொல்வேன்னு சொன்னாரு. ஹம், அவ்வளவு ரசிக சிகாமணி அந்த மூர்க்க புலிகேசின்னு சக்கரவர்த்தி சொன்னார். அப்ப அவரோட கண்கள்ல உண்மையான கோபத்துக்கும் வெறுப்புக்கும் அறிகுறி காணப்பட்டுச்சு. இதை கேட்ட உடனே சிவகாமி ஒரு அடி முன்னாடி வந்து சக்கரவர்த்தியை ஏறிட்டு பார்த்து, பிரபு, அப்பேற்பட்ட பரம ரசிகருக்கு முன்னிலையில என்ன நாட்டியம் ஆட சொன்னீங்களே, அது தர்மமா அப்படின்னு கம்பீரமா கேட்டா. ஆ, அது தவறுதா குழந்தாய். புலிகேசிக்கு முன்னாடி உன்னை நான் ஆடி இருக்க சொல்லக்கூடாதுதான். ஆனா நான் கண்டேனா, அஜந்தாவுடைய அற்புத வர்ண சித்திரங்கள் எவனோட ராஜ்யத்துல இருக்கோ அவன் இப்பேற்பட்ட ரசிகத்தன்மையற்ற மூர்க்கனா இருப்பான்னு நான் நினைக்கல. ஆயனரே, ஒரு செய்தி கேட்டீரா? காஞ்சி கோட்டைக்கு வெளியே இத்தனை மாசம் சளுக்கு சக்கரவர்த்தி தண்டு இறங்கி இருந்தார் அல்லவா? ஒரு தடவையாவது மாமல்லபுரத்துக்கு போய் அவரு பார்க்கலையா? அதை பத்தி நான் கேட்டதுக்கு, உயிருள்ள மனிதர்கள் இருக்கிறப்ப வெறும் கல் பதுமைகளை யாரு போய் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னு விடை சொன்னாரு. இது மட்டுமா? அஜந்தாவுல அப்படி என்ன பிரமாதமா இருக்குது? சுவர்ல எழுதிய வெறும் சித்திரங்கள் தான் அப்படின்னு சொன்னாரு. இப்பேற்பட்ட மனுஷரிடந்தா அஜந்தா வர்ண ரகசியத்தை அறிந்து வரும் பொருட்டு நாகநந்தியுடைய ஓலையோடு பரஞ்சோதியை நீர் அனுப்பி வச்சீர். உமக்கு அது ஞாபகம் இருக்குதா அப்படின்னு மகேந்திர பல்லவர் ஆயனரை நோக்கி கேட்டாரு.
இதை கேட்ட ஆயனருக்கு அப்ப உண்டான அளவு கடந்த ஆச்சரியத்தை அவருடைய முகக்குறி காட்டுச்சு. பல்லவேந்திரா, உண்மையாகவா வாதாபி சக்கரவர்த்திக்கா நாகநந்தி ஓலை கொடுத்து அனுப்புனாரு? இது தங்களுக்கு எப்படி அப்படின்னு ஆயனர் தயங்குனாரு. எப்படி தெரிந்தது என்றுதானே கேட்கிறீர்? ஓலையை நானே படிச்சு பார்த்தேன். ஆனா நாகநந்தி ரசிகர் இந்த மூர்க்க புலிகேசியை போன்றவர் அல்ல. அவர் என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? சைனியத்துடன் சீக்கிரம் வந்து பல்லவ ராஜ்யத்தையும் காஞ்சி சுந்தரியையும் நீ கைப்பற்றிக்கொள், சிவகாமியை மட்டும் எனக்கு கொடுத்து விடுன்னு எழுதியிருந்தார். ம், எப்படி இருக்கிறது விஷயம்? ஆயனரே, உம்முடைய அத்தியந்த சிநேகிதர் நாகநந்தியினால் இந்த பல்லவ ராஜ்யத்துக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வருவதற்கு இருந்தது தெரியுமா அப்படின்னு சொன்னாரு சக்கரவர்த்தி. ஆனா ஆயனரோ சக்கரவர்த்தி கடைசியா சொன்ன வார்த்தைகளை கவனித்தவரா காணப்படல. வேறு ஏதோ யோசனையில ஆழ்ந்தவரா காணப்பட்டாரு. ஆஹா, புத்த பிக்ஷு கொடுத்த ஓலை வாதாபி சக்கரவர்த்திக்கா? அப்படியானால் அஜந்தா வர்ண ரகசியம் புலிகேசி மகாராஜாவுக்கு தெரியுமா அப்படின்னு தமக்கு தாமே மெதுவான குரல்ல சொல்லிக் கொண்டாரு.